அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இருந்து முன்னாள் அமைச்சர் senthilbalaji எந்த காரணமும் சொல்லாமல் திமுகவில் சேர்ந்தார். அதன் மூலம் டிடிவி அணியில் இருந்து கட்சி தாவலுக்கான முதல் புள்ளியை வைத்துள்ளார் senthilbalaji. senthilbalaji திமுகவில் இணைந்ததில் வருத்தம் இல்லை என அமமுகவின் தலைவர் TTV dinakaran தெரிவித்தாலும், அவரது அமைப்பில் உள்ள மற்ற பதினாலு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அணி மாறும் எண்ணம் உள்ளதா என்னும் கேள்வியும் மக்களிடம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தற்போதைய அரசியல் சூழலை பெங்களூரு சிறையில் உள்ள சசிகலாவிடம் விளக்கி பேச திங்களன்று அமமுகவினர் அங்கு செல்ல உள்ளனர் என தெரிய வந்துள்ளது. அமமுகவினர் சசிகலாவை சந்திப்பதாக வெளியாகியுள்ள தகவல் உண்மைதான் என உறுதி செய்த அமமுகவின் செய்தி தொடர்பாளர் வெற்றிவேல், அவர்களது அமைப்பின் நடவடிக்கைகள் குறித்து பேசுவதற்காக பத்து உறுப்பினர்கள் செல்ல உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். senthilbalaji திமுகவுக்கு சென்றதில் எங்களுக்கு வருத்தம் இல்லை என TTV dinakaran தெரிவித்துவிட்டார். அமமுகவில் இருந்து எத்தனை மாதங்களில் தனக்கு பிரச்சனை இருந்தால் senthilbalaji வெளிப்படையாக பேசியிருக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் தற்போது தெளிவாகியிருக்கிறது. சொந்த காரணங்களுக்காக அவர் சென்றிருக்கலாம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். செந்தில் பாலாஜியைப் போல பிற உறுப்பினர்கள் யாரும் வேறு கட்சிக்கு செல்ல உள்ளனரா என்று கேட்டபோது அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். அமமுகவின் வெற்றியை பார்த்து பயந்துள்ள திமுக எங்கள் அணியில் இருந்து ஆட்களை இழுக்க எண்ணுகிறது என்றும் TTV dinakaran கூறியிருக்கிறார். எங்கள் பலம் தேர்தல் நேரத்தில் தெரியும் என்றும் கூறியிருக்கிறார். எங்கள் உறுப்பினர்கள் யாரும் எந்த அணியிலும் சேரமாட்டார்கள் என்று உறுதியாக கூறியிருக்கிறார். ஆனால் அமமுகவில் இருந்து senthilbalaji சென்றதை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் அந்த அமைப்பின் மீதான அவநம்பிக்கையை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டியுள்ளது. தற்போது தேர்தல் இல்லாவிட்டாலும் அமமுக தலைமை மீது உள்ள அவநம்பிக்கைதான் அந்த அமைப்பு ஒரு உறுப்பினரையை தற்போது இழந்துள்ளது. இதற்கு காரணம் என்கிறார்கள் சில அரசியல் விமர்சகர்கள். தலைமை மீது பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தற்போது தேர்தல் கிடையாது. இடைத்தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாத நேரத்தில் அமமுகவில் இருந்து senthilbalaji சென்றது அந்த அமைப்பின் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை என்பதை உணர்த்துகிறது. அடுத்த தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வரும் என்ற கணிப்பில் அவர் திமுகவில் சேர்க்கப்பட்டுவிட்டார். இது ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாடு என்று எடுத்துக்கொண்டாலும் அமமுகவில் ஒரு ஊசலாட்டம் ஏற்பட்டுள்ளது என்பது நன்றாக புரிகிறது.
AIADMK அமைச்சர்கள் பலரும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தாய் கழகத்திற்கு திரும்புங்கள் என அறிவித்திருந்த நிலையிலும் senthilbalaji திமுகவிற்கு சென்றது அதிமுகவுக்கு பின்னடைவா என்று கேட்டபோது, இந்த விவகாரத்தில் அதிமுகவுக்கு எந்த இழப்பும் இல்லை என்று கூறினார் செந்தில்நாதன். கரூர் பகுதியில் செந்தில் பாலாஜிக்கு அடுத்து அங்குள்ள ஒரு தலைமைக்கு நல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதிமுகவில் மீண்டும் அவர் இணையவில்லை. திமுகவிற்கு சென்றதால் அதிமுகவுக்கு லாபம் இழப்பு என்று எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் சிலர் திமுகவுக்கு சென்றுள்ளனர் என்பதால் பெரிய இழப்பு இல்லை. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.